வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சிக்கு தமிழ் நம்ம படிக்கணும். ஸோ இப்போது 9th standard தமிழில் இயல் 1ல் உள்ள தமிழ் விடு தூது அப்படின்ற ஒரு கவிதை பேழை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எக்ஸாமுக்கு ஒரு சில லைன்ஸ் எல்லாமே கேட்பாங்க. ஸோ லைன்ஸ் வச்சு அந்த பாட்டோட மீனிங் என்ன அப்படின்னு நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாவே அது எதில் வருது அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இப்போது நம்ம வந்து தமிழ் விடு தூது அப்படின்றத பற்றின ஒரு நூல் குறிப்பு வந்து நம்ம பார்த்துடலாம். ஓகே, ஸோ புக்கில் பின்னாடி பாருங்கள், 9th standard Tamil book. Okay, நூல்வெளி. தமிழ் சிற்றிலக்கிய வகைகளுள் சிற்றிலக்கிய வகையில் தூது அப்படின்றது வந்து ஒன்று. ஓகே, இதை வந்து வாயில் இலக்கியம் அப்புறம் வந்து சந்து இலக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் தூது அப்படின்றத வந்து வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம் அப்படின்னு வேறு பெயரில் சொல்லுவாங்க. இது என்னென்னா, தலைவன் வந்து தலைவி மேலே காதல் கொண்டு ஒருத்தவங்க மேலே அன்பு செலுத்துறதை பற்றி தான் வந்து சொல்லுவாங்க. அப்படி அந்த அன்புக்கு அடையாளமாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு மாலையை வாங்கி வருமாறு அன்னம் முதல் வண்டு ஈராக பத்தையும் தூது விடுவார். அன்னம் முதல் வண்டு எல்லாத்தையும் வந்து ஒரு சில இதை வந்து தூது விடுவாங்க. ஓகே, அப்படி தூது விடுவதாக களி வெண்பாவால் இயற்றப்பட்டது. ஓகே, தமிழ் விடு தூது வந்து என்ன வெண்பாவால் இயற்றப்பட்டது அப்படின்னா களி வெண்பாவால் இயற்றப்பட்டது. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டண்ட், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து வந்து இதை தமிழ் விடு தூது வந்து என்னென்னா, மதுரையில் கோவில் கொண்டிருக்கும் சொக்கநாதர் மீது காதல் கொண்ட ஒரு பெண் ஒருத்தி தன்னோட காதலை வந்து அவர்கிட்ட சொல்லி வருமாறு தமிழ் மொழியை வந்து தூது விடுவதாக சொல்கிறது. ஓகே, ஸோ இங்கே எல்லாரும் வந்து அன்னம் வண்டு அப்படின்னு சொல்லி தூது விடுனாங்க. இங்கே வந்து தமிழ் மொழியவே தூது விட்டுருக்காங்க. அப்படி தூது விடுறது தான் தமிழ் விடு தூது அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஓகே, ஸோ இந்த நூலில் வந்து 268 கன்னிகளை வந்து கொண்டுள்ளது. ஓகே, ஸோ கன்னி அப்படின்னா என்னென்னு பார்ப்போம். 268 கன்னிகளை கொண்டது. தமிழின் சிறப்புகளை குறிப்பிடும் சில கன்னிகள் வந்து நமக்கு பாடத்தில் கொடுத்துருக்காங்க. தமிழை பற்றி பெருமையாக பேசுகிற கன்னிகள் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க இந்த சாப்டரில். இந்நூலை 1930 உவே சாமிநாத ஐயர் இருக்காங்க இல்லையா, அவர் தான் வந்து முதன் முதலாக பதிப்பித்திருக்காரு. ஓகே, அப்புறம் இதோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு நமக்கு நல்லா தெரியல. ஓகே, ஸோ இப்போ இதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட் என்ன அப்படின்னா, இந்த தமிழ் விடு தூது வந்து வாயில் இலக்கியம் இல்லைன்னா சந்து இலக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தமிழ் விடு தூது வந்து என்னென்னா, மதுரையில் கோவில் கொண்டிருக்கும் மீனாட்சி கோவில் கொண்டிருக்கும் சொக்கநாதர் மீது காதல் கொண்ட பெண் ஒருத்தி தமிழையே தூது விட்டுருக்காங்க. இதில் வந்து மொத்தம் 268 கன்னிகள் வந்து இருக்குது. அப்புறம் வந்து இதை வந்து யார் வந்து ஃபஸ்ட்டு உவே சாமிநாத ஐயர் தான் வந்து 1930 பதிப்பிச்சிருக்காரு. ஆசிரியர் பேர் யாருன்னு தெரியல. ஓகே, ஸோ இதுதான் வந்து இதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. ஓகே, இப்போ நம்ம பாட்டுக்குள்ளே போயிடலாம்.
ஸோ என்ன பாருங்கள், தமிழ் விடு தூது அப்படின்னா தமிழோட இனிமை, இலக்கிய வளம், பாச்சிறப்பு, சுவை, அழகு, நிறம், தகுதி எல்லாமே வந்து சிற்றிலக்கியத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ தமிழையே தூது விடுறது தான் தமிழ் விடு தூது அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஓகே, ஸோ இப்போது தித்திக்கும் சீர்பெற்ற செல்வம். ஓகே, தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே, புத்திக்குள் உண்ணப்படும் தேனே உன்னோடு உவந்துரைக்கும் விண்ணப்பம் உண்டு விளம்பக்கேள். ஓகே, தித்திக்கும் தெள்ளமுதாய் அப்படின்னா ரொம்ப இனிக்கிற தெளிமையான ஒரு அமுதமாய் இருக்கிற தமிழே, இயல் இசை நாடகம் அப்படின்னு சொல்லி முத்தமிழாக விளங்கும் தமிழே, அப்புறம் வந்து உண்ணப்படும் தேனே அப்படின்னா அறிவால் உண்ணப்படும் தேனே, உன்கிட்ட மகிழ்ந்து ஒரு வேண்டுகோள் வந்து சொல்கிறேன், அதை கேட்பாயாக அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஒரு விண்ணப்பம் அப்படின்னா ஒரு வேண்டுகோள் உண்டு, விளம்ப கேள் அப்படின்னா கேட்பாயாக. ஓகே, ஸோ மண்ணில் குரம் என்னும் பள்ளு என்னும் கொள்வார் கொடுப்பாய்க்கு உறவு என்று மூன்று இனத்தும் உண்டோ. குரம் என்னும் பள்ளு என்ன குற்றால் அந்த குறவஞ்சி சொல்கிறோம்ல, குரம் முன்னிடம் வந்து குறவஞ்சி பள்ளு அப்படின்ற நூல்களை வந்து பாடி புலவர்கள் வந்து சிறப்பு பெற்றுக்கிறாங்க. ஓகே, அப்போது மித்தவங்க படிக்கிற வகையில் நீ வச்சிருக்க, ஆனால் உனக்கு மித்தவங்க படிக்கிற வகையில் நீ இருக்க, உனக்கு இந்த மூன்று இனம் அப்படின்னா என்ன, தாளிசை, துறை, விருத்தம். ஓகே, அப்படின்ற மூன்று இனத்துக்கிட்டே ஏதாவது ஒரு உறவு உனக்கு இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, இந்த மூன்று பாவினத்துக்கும் உனக்கு ஏதாவது உறவு இருக்கா? உறவு என்று மூன்று இனத்தும் உண்டோ? அந்த மூன்று இனத்துக்கிட்டே உறவு ஏதாவது இருக்கா? திறமெல்லாம் தந்து என்றும் சிந்தாமணியாய் இருக்கும் உனை சிந்து என்று சொல்லிய நா சிந்துமே. ஓகே, என்னன்னா எல்லா அந்த திறம் எல்லா திறமும் இருக்கிற உன்னைய சிந்தாமணியாக இருக்கிற நீ, உன்னைய சிந்து அப்படின்னு சொன்னால் என்னுடைய நாக்கு வந்து விழுந்துரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சிந்தாமணியாக இருந்த உன்னை சிந்து என்று சொல்லிய நா சிந்துமே. ஓகே, அந்தரமேல் முற்றும் உணர்ந்த தேவர்களும் முக்குணமே பெற்றார். நீ குற்றம் இலா 10 குணம் பெற்றாய். அந்தணர் அப்படின்னா வானத்தில் வசிக்கும் முற்றும் உணர்ந்த தேவர்கள் எல்லாருமே வந்து வானத்தில், அந்தரமேல்னா வானத்தில் இருக்க முற்றும் உணர்ந்த தேவர்கள் எல்லாருக்குமே வந்து மூன்று குணங்கள் வந்து பெற்றிருக்காங்க. அந்த மூன்று குணங்கள் என்ன அப்படின்னா சமத்துவம், ராசசம், தாமசம். சமத்துவம் அப்படின்னா ரொம்ப அமைதியாக இருக்குது. ராசசம் அப்படின்னா கொஞ்சம் போர் புரிகிறது, தீவிரமான செயல்கள்லாம் செய்கிறது. ஓகே, தாமசம் அப்படின்னா ரொம்ப சோம்பலாக இருக்கிறது. ஓகே, ஸோ முக்குணம் என்னது? சமத்துவம், ராசசம், தாமசம். இந்த தேவர்கள் எல்லாமே இந்த முக்குணங்கள் தான் பெற்றிருக்காங்க. ஆனால் உனக்கோ வந்து 10 குணங்கள் இருக்குது. ஓகே, ஸோ அந்த 10 குணங்கள் என்னென்னு சொல்கிறேன். செறிவு, தெளிவு, சமநிலை, இன்பம், ஒழுகிசை, உதாரம், உய்த்தெழில், பொருண்மை, காந்தம், வழி, சமாதி என்னும் 10 குணங்களை வந்து நீ பெற்றிருக்காய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, மற்றொருவராக்கிய வண்ணங்கள் ஐந்தின் மேல் உண்டோ நீ நோக்கிய வண்ணங்கள் 100 உடையாய். மக்கள் மனிதரால் உண்டாக்கப்பட்ட வண்ணங்கள் வந்து எத்தனை? 5. என்னது? வெண்மை, செம்மை, கருமை, பொன்மை, பசுமை. ஓகே, சிவப்பு, பச்சல், மஞ்சை, வெள்ளை, கருப்பு. ஓகே, மக்களாக்கிய வண்ணங்களில் வந்து 5 தான். ஆனால் நீயோ 100 வண்ணங்கள் உடையாய். ஸோ இப்போ இந்த 100 வண்ணங்களும் நமக்கு வந்து புக்கில் கொடுக்கல. எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, குறில் அகவல் தூங்கிசை வண்ணம் முதலாக இடைமெல்லிசை வண்ணம் ஈராக 100 வண்ணங்களை கொண்டுள்ளாய் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, நாக்குளமும் ஊனரசம் ஆறு அல்லால் உண்டோ செவிகள் உணவு ஆன நவரசம் உண்டாயினன். ஓகே, நாவில் உள்ள சுவை வந்து 6க்கு மேலே இல்லை. ஓகே, இனிப்பு, கசப்பு, புளிப்பு, துவர்ப்பு, உவர்ப்பு, கார்ப்பு 6க்கு மேலே இல்லை. ஆனால் நீ செவிக்கு விழுந்து இன்பம் தர்ற மாதிரி 9 சுவைகளை வந்து நீ வந்து பெற்றுள்ளாய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ அப்போ அந்த 9 சுவைகள் என்ன அப்படின்னா, நவரசம், வீரம், அச்சம், இளிப்பு, வியப்பு, காமம், அவலம், கோபம், நகை, சமநிலை. இதுதான் வந்து 9 சுவைகள். ஓகே, ஸோ 9 சுவைகளை வந்து நீ பெற்றுள்ளாய். ஏனோர்க்கு அணியா வளப்பு ஒன்று அல்லது அதிகம் உண்டோ ஒளியா வனப்பு 8 உடையாய். மித்தவங்களுக்கெல்லாம் வனப்பு அப்படின்னா அழகு. ஓகே, வனப்பு அப்படின்னா அழகு, அழகா இருக்குது. அழியாத அழகு ஒன்றுக்கு மேல் இல்லைனாலும் உனக்கு வந்து அழகு வந்து 8 வந்து இருக்குது. அழகு வந்து 8னை வந்து நீ பெற்றுள்ளாய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இப்போ இதில் என்ன அப்படின்னா, ஸோ இந்த இதில் வந்து 3 இனம், அதாவது முத்தமிழ் என்ன அப்படின்னு பார்த்துக்கணும். அப்புறம் வந்து முத்தமிழ் என்ன? இயலிசை, நாடகம். ஓகே, அடுத்து வந்து 3 குணம் இருக்கும். ஓகே, ஸோ அடுத்து 3 குணம் வந்து தாளிசை, துறை, விருத்தம். ஓகே, அதுக்கப்புறம் வந்து அடுத்து வந்து மூவினம் என்ன அப்படின்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து 10 குணங்கள் என்ன, அப்புறம் வந்து அந்த வண்ணங்கள் 5 வந்து என்ன, அப்புறம் வந்து அழகு வந்து 8 இருக்கா, அந்த 8 அழகு என்ன, 100 வண்ணங்கள் என்ன நம்ம படிக்க முடியாது, நமக்கு புக்கில் கொடுக்கல. ஓகே, அதுக்கப்புறம் வந்து நவரசம், அந்த 9 சுவைகள் வந்து என்ன, அப்புறம் வந்து 8 வனப்பு என்ன, இது வந்து நம்ம படிச்சுக்கணும். ஓகே, ஸோ இது எப்போ மாதிரி ஃபர்ஸ்ட் லைன் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே. ஓகே, இது வந்து யாருன்னா தமிழ் விடு தூது. ஓகே, தமிழை பற்றி நல்லா இனிமையாக பாடியிருக்காங்க. ஸோ இந்த பாட்டு வந்து அவ்வளோதான். ஸோ வந்துட்டு ஸோ குரம் பள்ளு அப்படின்னா சிற்றிலக்கிய வகை நூல்கள். மூன்றினம் எனது தாளிசை, துறை, விருத்தம். ஓகே, சிந்தாமணி அப்படின்னா சிதறாதமணி, சீவக சிந்தாமணி அப்படின்னு சொல்லலாம். சிந்து அப்படின்னா ஒரு வகையான பாட்டு. ஓகே, இப்போது மூன்று இனம் என்னன்னு பார்த்தாச்சு. அடுத்து முக்குணம், சமத்துவம், ராசசம், தாமசம். ஓகே, நான் அந்த மார்க் பண்ணியிருக்கிறத வந்து நல்லா படிச்சுக்கோங்க. சமத்துவம், ராசசம், தாமசம். சமத்துவம் அப்படின்னா அமைதியாக இருக்குது, ராசசம் அப்படின்னா ரொம்ப தீவிரமான செயல், தாமசம் அப்படின்னா சோம்பலாக இருக்குது. ஓகே, 10 குணங்கள். ஓகே, அடுத்து 10 குணங்கள் என்ன நீங்கள் பாருங்கள். பாருங்கள், 10 குணங்கள்: செறிவு, தெளிவு, சமநிலை, இன்பம், ஒளியிசை, உதாரம், உய்த்தலில், பொருண்மை, காந்தம், வழி, சமாதி. ஸோ இதுக்கு வந்துட்டு க்ளூவெல்லாம் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, நீங்கள் இப்போ நல்லா படிச்சுக்கணும். ஓகே, அடுத்து வந்து வண்ணங்கள் 5. சிவப்பு, மஞ்சள், பச்சை, அந்த படம் இருக்குல்ல, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சிவப்பு, மஞ்சள், பச்சை, அப்புறம் வெள்ளையும் கருப்பும். ஓகே, அடுத்து வண்ணம் 100. குரில், அகவல், தூங்கிசை வண்ணம் முதலாக இடைமெல்லிசை வண்ணம் ஈராக 100. ஊனரசம் அப்படின்னா சுவை குறையாக இருக்கிறத ஊனரசம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, அடுத்து அந்த நவரசங்கள் 9 என்னன்னு பார்க்கலாம். வீரம், அச்சம், இளிப்பு, வியப்பு, காமம், அவலம், கோபம், நகை, சமநிலை ஆகிய 9 சுவை. ஓகே, வனப்பு அப்படின்னா அழகு. ஓகே, அடுத்து வனப்பு எத்தனை? அழகா வனப்பு வந்து எத்தனை அப்படின்னா 8 வனப்பு வந்து சொல்லியிருந்தோமா. அப்போ என்னது? அம்மை, அழகு, தொன்மை, தோல், விருந்து, இயைபு, புலன், இலைவு. இதுதான் வந்து 8 வனப்பு. ஓகே, ஸோ இதுதான் வந்து இந்த இதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. ஓகே, ஸோ இப்போ கன்னி அப்படின்னா என்னன்னு பாருங்கள். இரண்டு கண்களை போல், அதாவது ரெண்டு ரெண்டு அடியாக கொடுத்துருக்காங்கல்ல, பூக்களை வைத்து தொடுக்கப்படும் மாலையை வந்து கன்னி அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தமிழில் 2 அடிகள் கொண்டு எதுகையால் தொடுக்கப்படும் செய்யுள். ஓகே, ஸோ எதுகை அப்படின்னா என்ன? ஒரு இதில் வந்து ரெண்டாவது எழுத்து வந்து சேமாக இருக்கணும். ஓகே, ஸோ இப்போ இந்த பாட்டில் பாருங்கள். இப்போ இந்த 2 லைனு தித்திக்கும் முத்தி, ரெண்டாவது லைன் இது வந்து சேமாக இருந்துச்சு அப்படின்னா எதுகை. ஃபஸ்ட்டில் உள்ள சேமாக இருந்தால் மோனை, மோனைனா முதல்ல சேமாக இருக்கணும். எதுகை அப்படின்னா ரெண்டாவது உள்ள சேமாக இருக்கணும். பாருங்கள், இன்னு இன்னு, ரா ரா, இந்த மாதிரி சேமாக வருதா? ஸோ இப்படி 2 அடிகள் வந்து கொண்ட எதுகையால் தொடுக்கப்படும் செயலை தான் வந்து கன்னி அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். ஓகே, ஸோ அவ்வளோதான் கன்னி அப்படின்னா. ஸோ இதில் மொத்தம் எத்தனை கன்னி இருக்குன்னு பார்த்தோம், 268 கன்னிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஸோ அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ அப்புறம் இலக்கண குறிப்பு பாருங்கள். முத்திக்கனி அப்படின்னா உருவகம், கொள்ளமுது தெல்லமுது அப்படின்னா மை மறைஞ்சு வந்திருக்கு, பண்பு தொகை. குற்றம் இல்லா இல்லை எதிர்மறையாக இருக்குது, லா ஆன்னு முடிஞ்சிருக்கு, அப்போ ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சம். நா ஓரெழுத்து ஒரு மொழி. செவிகள் உணவான, செவிகளுக்கு உணவான, அப்போ நான்காம் வேற்றுமை. சிந்தாமணி ஆ, அப்போ எதிர்மறையாக இருக்க எதிர்மறை பெயரச்சம். ஓகே, ஓகே, ஸோ அடுத்து வந்து இந்த கீழே ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ யாருன்னா ஒரு ஆசிரியர் கொடுத்துருக்காங்க, சுத்தானந்த பாரதியார். காளிதொறும் குண்டலமும் கைக்கு வளையாபதியும் கருணை மார்பின். ஸோ அந்த ஃபர்ஸ்ட் லைன் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் பாருங்கள், ஆக்சுவலாக வந்து என்னென்னா இங்கே பாருங்களேன், குண்டலம்னா குண்டலகேசி, வளையாபதி, அப்புறம் வந்து மேகலைனா மணிமேகலை, சிந்தாமணி சீவக சிந்தாமணி, அப்புறம் வந்து சூளாமணி, இந்த மாதிரி திருக்குறள், இந்த மாதிரி எல்லா பாட்டுகளும் வந்திருக்கு. ஸோ அப்படி வந்துச்சு அப்படின்னா கவியோகி சுத்தானந்த பாரதியார் அப்படின்ற ஒரு சுத்தமான பாரதியார் எழுதியிருக்காரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ குண்டலம், வளையாபதி, சிந்தாமணி, சூளாமணி, மணிமேகலை, சிலம்பார்னா சிலப்பதிகாரம், திருக்குறள், இந்த மாதிரி உள்ளது வந்துச்சுன்னா சுத்தானந்த பாரதியார் எழுதுனது. ஓகே, ஸோ இந்த பாட்டு அவ்வளோதான். ஸோ நம்ம பார்த்தாச்சு. ஸோ ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பாட்டில் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.